சமீபத்தில் நடந்த ஒரு கவுன்சிலிங்கில் ஒரு இளம் பெண், அவங்களுக்கு ஒரு 22 23 வயசு தான் இருக்கும். இப்போ தான் கல்லூரி படிப்பை முடிச்சிருக்காங்க. புதுசாக வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க ஒரு இடத்துல. அந்த வேலைக்கு போகிற இடத்துல அவங்களுக்கு நிறைய நண்பர்கள், பெண்களும் இருக்காங்க, ஆண்களும் இருக்காங்க. நிறைய பேர் ரொம்ப நல்ல ஒரு அட்மாஸ்பியர், ரொம்ப ஜாலியாக இருக்குது, வேலையும் பிடிச்சிருக்கு, நல்லா பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, பிரச்சனை என்ன அப்படிங்கும்போது, நான் ரொம்ப ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் பண்ணிட்டேன், அது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, நான் பண்ணது சரியா தப்பானே எனக்கு புரியல அப்படின்னாங்க. என்ன விஷயம் அப்படிங்கும்போது, அந்த அலுவலகத்தில் இருக்கிற ஒரு பெண்ணோட இவங்க லஞ்ச் டைம்ல பேசும்போது அவங்க தன்னுடைய வீட்டை பற்றி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா பற்றி அவங்களோட சண்டைகள் அதை பற்றிலாம் சொல்லிட்டு, இதை வந்து யாருக்கும் சொல்லாத, I don't want anybody to know அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது அவங்களுடைய அந்தரங்கமான விஷயம், குடும்பத்தை பற்றிய விஷயம். இவங்க அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அடுத்த ஒரு 2-3 நாள் கழிச்சு அந்த பெண் ஆஃபீஸ்க்கு வராத அன்னைக்கு லீவாக இருக்கும்போது வேற இன்னொரு பொண்ணோட பேசிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு பேச்சு வந்தோடனே இந்த மாதிரி அவங்க வீட்லேயும் இப்படிலாம் பிரச்சனை இருக்கு அப்படின்னு இவங்க சொல்லிட்டாங்க. அப்போ அந்த பெண் வந்து, அப்படியா, எனக்கு தெரியவே தெரியாத, என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே தான், அடடா நம்ம சொல்லியிருக்க கூடாதே, அவங்க சொல்லவும் சொன்னாங்க யாருக்கும் தெரியாது சொல்லாதீங்கன்னு, இதை சொல்லிட்டோமேன்னு ஒரு வருத்தம். அதோட அந்த பேச்சு முடிஞ்சிருக்கு. இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு மனசுல ஐயோ அவங்களுடைய ஒரு ரகசியமா சொன்ன விஷயத்த நம்ம சொல்லிட்டோமே, நம்ம ஏன் இதை சொன்னோன்னு ஒரே குழப்பமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த மாதிரி ஒருத்தருடைய நம்பிக்கையை நாம வந்து இழக்கும் அளவுக்கு நம்ம நடந்துக்கவே கூடாது. அவங்க தன்னுடைய குடும்பத்தை பற்றி ஒரு ஆதங்கத்தோட பேசியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க, அதை ஏன் போய் நம்ம இன்னொருத்தர்கிட்ட சொல்லணும்? அப்ப இந்த பெண்ணுக்கு நான் சொன்னது என்னன்னா, இப்ப நடந்து போன விஷயத்தை நம்ம மாற்ற முடியாது. நீங்க என்ன ப்ரே பண்ணணும்னா, நீங்க யார்கிட்ட சொன்னீங்களோ அவங்க யார்கிட்டயும் போய் சொல்லாம இருந்தா நல்லா இருக்கும். அதனால இது முன்கூட்டி நம்ம மனசுல வந்து எப்பவுமே தீர்மானமா இருக்கணும். நம்மளை நம்பி ஒருத்தர் தன்னுடைய வீட்டை பற்றியோ தன்னுடைய அந்தரங்கமான விஷயங்களோ சொல்றாங்கன்னா நிச்சயமாக அதை கொண்டு போய் யார்கிட்டயும் நம்ம சொல்லக்கூடாது. அது ஒரு அவ்வளவு நல்ல பிஹேவியர் கிடையாது. இதை நீங்க மனசுல கிளியரா வச்சுக்கோங்க. ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர்கிட்ட பேசும்போது முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயங்கள் சொல்ல முடிஞ்சா சொல்லலாம், இல்லைன்னா பேசாம இருக்கிறது ரொம்ப நல்லது.